Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் சவுந்தரபாண்டியை வந்து நல்லா வசமாக ஆப்பு வச்சது மட்டும் இல்லாமல் அவரை காவடி தூக்க வச்சு அலற விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம் நம்ம சண்முகமும் மொத்த குடும்பமும். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் மட்டும் பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சவுந்தரபாண்டி வந்து திட்டம் போடுறாங்க, இந்த ஐஸ் தண்ணிலாம் அவனுக்கு பத்தவே பத்தாது, இந்த பரணி வேற வந்து அவனுக்கு உதவி செஞ்சு அவனை வந்து காப்பாற்றிட்டா, இதுக்கு நம்ம அடுத்தது என்ன செய்யணும், அடுத்தது அவன் காவடி தானே எடுக்க போகிறான், நாளை காலையில் நம்ம வீட்டுக்கு அவன் வீட்டுக்கு போகிறோம், போயிட்டு அவனை வந்து ஓட ஓட விரட்டுறோம், அவன் எப்படி வந்து பரிகாரம் செய்கிறாங்கிறத நான் பார்த்துட்றேன். இங்கே பாரு சனியா, உங்க உன்னை நம்பி தான் வந்து திட்டம் போட்டு வச்சுருக்கேன், என்னையா செய்யணும், இந்த கையில் அந்த பாட்டில் இருக்குல்ல அதை வந்து அந்த மஞ்சள் தண்ணியில் வந்து கலந்து விட்டுரு, என்னையா இது அப்படிங்கிறப்ப அது ஒன்றும் பெருசாக இருக்காது, லைட்டாக வந்து அப்பப்போ வந்து அவன் வந்து கை காலெல்லாம் வந்து சொரிஞ்சுப்பான் அவ்வளோதான் அப்படிங்கிறோம். அப்படிங்களாயா, சரி விடுங்க நீங்கள் சொன்னதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து அடுத்த நாள் காலையில் வந்து சண்முகம் வீட்டுக்கு கிளம்பி மொத்த குடும்பமாக வந்துடுறாங்க. வந்தோடனே சண்முகம் வந்து வாங்க வாங்க உங்களை தான் காணுமேனு நான் வந்து வழிமேல் விழி வைத்து காத்திருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நக்கலாக சொன்னோன்னே இவன் பேசுகிறத பார்த்தா ஐயா சரியில்லையே அப்படிங்கிறப்ப நீ அவன் உஷாராகிறதுக்கு முதல்ல முதல்ல அந்த மஞ்சள் தண்ணியில் வந்து கலந்துரு அப்படின்னு சொன்னோன்னே சனியை வந்து சத்தம் இல்லாமல் வந்து கலந்துடுறாங்க. கலந்து முடிச்சதை சண்முகம் நல்லாவே பார்த்துடுறாங்க. பார்த்தாலும் பெருசாக வந்து கண்டுக்கல. இந்த பக்கம் முத்துப்பாண்டி தான் வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, என்ன அப்பாவை வந்து வரவேற்கிற அப்படிங்கிற பின்ன அவரோட வந்து பேரப்புள்ள பிறக்க போகுது, அவனுக்கு மொதல் மரியாதை கொடுக்கலன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிற அப்படிங்கிறப்ப ரெண்டு காவடி வந்திருக்கு அப்படிங்கிறப்ப ஆமாம் மொதல் வேலை உங்கள் அப்பா தான் வந்து காவடி எடுக்க போகிறாங்க, அவர் தானே நம்ம குடும்பத்தில் மூத்தவர், அவருக்கு அடுத்தது நம்ம நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஆ இவனுக்கு விரிச்ச வலையில் வந்து நம்மளை சிக்க வைக்க பார்க்குறான், உஷாரா இரு சவுந்தரபாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் முடியாது நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலான்னு போகிறப்ப டக்குன்னு சிவபாலன் வந்து கையை பிடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் முத்துப்பாண்டி ரெண்டு பேருமே வந்து கையை பிடிச்சிட்டு கரெக்டாக வந்து அவருக்கு வந்து அலகு குத்தி விட்டுடுறாங்க. இந்த பக்கம் சவுந்தரபாண்டியால் இன்னும் ஒன்றுமே பண்ண முடியாமல் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. என்னடா இது அப்படின்னு நான் ஒரு திட்டம் போட்டால் என்ன வந்து இப்படி பண்ணி விட்டுட்டாங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக அந்த மஞ்சள் தண்ணி ஊற்றி விடுங்க சாமிக்கு வந்து உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் தண்ணியை எடுத்து இந்த பக்கம் கரெக்டாக வந்து பாண்டியம்மா கால்லையும் இந்த பக்கம் சவுந்தரபாண்டி கால்லையும் வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றி விட்றாங்க. அதே தண்ணியை எடுத்து இவங்களுக்கு ஊற்றலான்னு பார்த்தப்ப சண்முகம் வந்து வேண்டாம் எனக்கு இந்த பக்கம் இருக்குல்ல இந்த ட்ரம்முலேருந்து எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மஞ்சள் தண்ணி எடுத்துகிட்டு ரெண்டு பேரும் வந்து வராங்க. இந்த பக்கம் சவுந்தரபாண்டியாலையும் சரி பாண்டியம்மா ரெண்டு பேரும் வந்து கை காலெல்லாம் வந்து காலெல்லாம் வலிக்குதுன்னு காலை தரையிலே ஊன முடியாத அளவுக்கு குதிச்சு குதிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். செம காமெடியாக இருந்துச்சு பார்க்க. அந்த சமயத்தில் இங்கே வந்து முருகர்கிட்ட வந்து கோயிலுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே இந்த பக்கம் எசைக்கு வந்து மனமுருகி வேண்டிக்கிட்டு இருக்காங்க, என் அண்ணன் வந்து எனக்காக எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இப்படிலாம் ஒவ்வொரு பரிகாரமும் பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்காங்க, உண்மையிலே நான் ரொம்ப கொடுத்து வச்சவ தான் அவ ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த மாதிரி ஒரு அண்ணன் கிடச்சதுக்கு நான் ரொம்ப புண்ணியம் செஞ்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனசார வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் சவுந்தரபாண்டி வந்து இங்கே வந்து கோயிலுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே அவரும் வந்து எப்பா என்னால் முடியலை ஆண்டவா, என்னை ஆளை விடு, இனிமேல் இந்த பக்கம் சவுந்தரபாண்டி வந்து வேண்டுறாங்க, இவனை இப்போ மாட்டி விட நினச்சா என்னையும் சேர்த்து வந்து நீ சோதிக்கிறிய ஆண்டவா முருகா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து அப்போ தான் வெட்டுக்கிளி வந்து என்ன நீங்கள் இப்படிலாம் வந்து திட்டம் போடுவீங்கன்னு என் அண்ணனுக்கு வந்து தெரியாதுன்னு நினச்சிங்களா? அவருக்கு முன்னாடியே வந்து பிளான் பண்ணிட்டாப்புல, இப்போயாவது புரிஞ்சுக்கங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் திட்டம் போடுறதுக்கு முன்னாடியே சனியை வந்து உளறி என்கிட்ட உளறி மா எல்லா திட்டத்தையும் சொல்லிட்டான் அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் சவுந்தரபாண்டி திரும்பி பார்க்குறாங்க. ஐயா அவன் சும்மா வந்து என்னை மாட்டி விட்டுட்டு போகிறான், நேற்று ஃபுல்லாக உங்கள் கூட தானே இருந்தேன் அப்படிங்கிறப்ப ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் சிவபாலன் கரெக்டாக வந்துட்டு என்ன பரிகாரம்லாம் வந்து நல்லா ஜம்முன்னு செஞ்சிட்டீங்க போல், பரவாயில்ல உங்களுக்கும் கொஞ்சம் பாசம் தான் இருக்குன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு. பாசம் எங்கடா இருக்குது, நீங்களே வந்து என் கையை பிடிச்சி இப்படி வந்து பண்ணி விட்டுட்டு இப்போ என்னடானா என் மேலே பாசம் இருக்குது அப்படி இப்படின்னு நான் சொல்கிறீங்க, உங்களை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படிங்கிறப்ப சரி சரி ரொம்ப வந்து பேசாதீங்க, வாயெல்லாம் வலிக்க போகுது, அடுத்தது இதோட பெருசாக வந்து உங்களுக்காக வேண்டிக்கலான்னு ச சண்முகம் சொல்லியிருக்காப்புல, நான் வந்து அடுத்ததை நிறைவேற்றலாமா அப்படிங்கிறப்ப ம் முடியவே முடியாது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே வந்து எசைக்கு ஓடி வந்து அண்ணனை வந்து கையை பிடிச்சிட்டு பேசுகிறாங்க. அண்ணன் எனக்காக வந்து எவ்வளோ நெகிழ்ச்சியாக இருக்குது தெரியுமா, நீ வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பார்த்து பார்த்து செய்கிற, நீ ஒன்றும் கவலைப்படாதண்ணே, உனக்கு எப்போவுமே துணையாக நான் இருப்பேன் அப்படிங்கிறப்ப கவலைப்படாத இசைக்கு, உனக்காக மட்டும் இல்லை நம்ம குடும்பத்தை பாதுகாக்கிறது என்னுடைய கடமை, நீ தைரியமாக இருங்கிறாங்க. பரணி வந்து எதுவுமே பேசாமல் அப்படியே வந்து சண்முகத்துக்கு ஆதரவாக அப்படியே ஓரமாக வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு பரணி, எதுவுமே ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேச மாட்டேறேன் அப்படிங்கிறப்ப நீ உன் தங்கச்சிக்காக குடும்பத்துக்காக என்ன வேணாலும் செய்வ, அதுதான் எனக்கு நல்லாவே தெரியுமே, ஆனால் என்ன தான் வந்து நீ கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேன்னு தான் தெரியுமே, நீ சும்மா வந்து எனக்காக ஏதாவது சின்ன ஒரு விஷயமாவது நீ வந்து பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பரணி வந்து கேள்வி கேட்குறாங்க. இந்த பக்கம் சண்முகம் பதில் சொல்ல முடியாமல் முழிக்கிறாங்க. அதோட முடிஞ்சிருக்கு.